நமஸ்காரம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் சித்திரை பதினஞ்சு, ஆங்கில தேதி இருபத்தெட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை. சூரிய உதயம் ஆறு நாலு, சூரிய அஸ்தமனம் ஆறு முப்பத்தி நான்கு. ஸோ இன்றைக்கு நட்சத்திரம் வந்து பரணி. அது நேற்று நைட்டு இருந்து நள்ளிரவுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி நைட்டு ஒம்பது முப்பத்தாறு வரைக்கும் பரணி தான். அப்புறம் திதி வந்து பிரதமை, வளர்பிறை திதி. ஸோ இரவு ஒம்பது பன்னிரெண்டு வரை. யோகம் ஆயுஷ்மான், கரணம் கிம்ஸ்துக்னம். இன்றைக்கு வந்து ராகு காலம் காலையில் ஏழரை டு ஒம்பது, யமகண்டம் காலையில் பத்தரை டு பன்னெண்டு, குளிகை ஒன்றரை டு மூணு மதியானம். சுபகோரைகள் ஆறு டு ஏழு, பகல் ரெண்டு டு நாலரை, இரவு ஒன்பது டு பன்னிரெண்டு, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கான தாராபலன் யாருக்கெல்லாம் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா பரணி, மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்துக்குலாம் இன்றைக்கி தாராபலன் கிடையாது. கேபி பஞ்சாங்கம் படி இன்றைக்கு பூமியை ஆளக்கூடிய கிரகங்கள் என்னென்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் என்ன மாதிரியான தொடர்புகளை வச்சுட்டு இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரியான உங்களுக்கு நடக்கும் பலன்கள். ஸோ அதை நீங்கள் வந்து பொருத்தி பார்த்துக்கலாம். ஸோ இன்றைக்கு முழுமையாக செவ்வாயோடைய ஆதிக்கமும் சுக்கிரனுடைய ஆதிக்கமும் தான் பகலில் முழுமையாக இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் உபநட்சத்திர அடிப்படையில் உள்ள அந்த ஒரு சின்ன சின்ன நேரங்களில் எந்த பிளானட் ஆதிக்கம் அதிகமாக இருக்குமோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஒரு சின்ன விஷயங்கள்லாம் பண்ணுறப்போ இந்த இது ஓடிட்டுருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ சந்திரன் வந்து காலையில் ஆறு ஐம்பத்தி நாலு வரைக்கும், செவ்வாய் எட்டு வரைக்கும், ராகு பதினொன்று பதினாறு வரை, குரு மதியானம் ரெண்டு வரை, சனி சாயந்தரம் அஞ்சரை வரை, இரவு எட்டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் புதன், அதுக்கப்புறம் ஒன்பது முப்பத்தாறு வரைக்கும் கேது, அப்புறம் இரவு பத்து முப்பத்தொம்போது வரைக்கும் சூரியன், அதன் பிறகு நடுநிசி பன்னிரெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் சந்திரன், அதுக்கப்புறம் ஒன்று முப்பத்தி ரெண்டு வரைக்கும் செவ்வாய். ஸோ இதுதான் இன்றைய கோள்களினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடியது. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல ஈஸ்வரன் அருள் புரிவாராக. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.